என்னங்க இவ்வளோ க்ளோஸாக இருந்த சௌந்தர்யாவை ஜெஃப்ரி வந்து நாமினேட் பண்ணியிருக்காரு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day seventy one Monday எபிசோடுங்க. வழக்கம் போல யாரை கேப்டன்சி சொல்லிட்டு அந்த கான்டெஸ்ட்டை வின் பண்ணது பார்த்தீங்கன்னா விஷால. விஷாலும் ஜாக்லினும் வந்து சண்டை போட்டாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் கேஜி வந்து அவங்கள கண்டஸ்டன்ஸை வச்சு புஷ் பண்ற மாதிரி. அதில் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ராணா வந்து டபுள் கேம் ஆடிட்டு விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணதுனால விஜய் விஷால் கேப்டன் ஆனது வந்து எனக்கு ஏற்றுக்க முடியலங்க. ஆக்சுவலாக வந்து ஜாக்லின் தான் வர வேண்டியது, ஏதோ ஒரு கோல்மால் பண்ணிட்டாங்கன்னு கிளியராக தெரியுது. அதுக்கப்புறம் நாமினேஷன் போல மண்டே நாமினேட் பண்றதுல எல்லாருமே வழக்கம் போல பாத்தீங்கன்னா எல்லாரும் நிறைய குத்து குத்துன்னு குத்துனது பாத்தீங்கன்னா ரஞ்சித் சாருக்கு தான் நிறைய ஓட்டு வந்தது. நான் Ranjith sir more than four votes வாங்கியிருந்தாரு. ராணா வந்து ஆல்ரெடி டைரக்ட் நாமினேஷன் போயிட்டார், அதனால யாருமே அவரை சொல்லக்கூடாது. ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் ஜெஃப்ரி வாங்கினதுனால அவரையும் நாமினேட் பண்ண முடியாது. கேப்டன் விஜய் விஷாலை நாமினேட் பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு எப்படியோ இப்படி ஓட்டிட்டானுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாரம் எப்படி போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.